இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த நான்காம் அதிகாரமானது மிக முக்கியமானது. இந்த அதிகாரத்தில் மறுபடியும் இந்த இஸ்ரேல் மக்கள் அடிமையாக இருக்கின்ற அந்த தருணத்தில் இங்கே ஒரு நீதி தலைவர் இருக்கிறார். அவர் ஒரு பெண். இதோ அவர் ஒரு பெண் நீதி தலைவர் தெபோரா. பழைய ஏற்பாட்டில் பார்த்தோம்னா முக்கியமான முதல் இறை, அதாவது பெண் நீதி தலைவர் இவர்தான். இவரிடம் மக்களெல்லாம் வந்து கேட்குறாங்க, எங்களுக்கு ஒரு விடுதலை தாருங்க, அடிமைத்தனத்திலிருந்து நாங்கள் விடுவிக்கப்படணும், மனமாறி வருகிறோம் என்று சொல்லி அவர்கள் கெஞ்சும் பொழுது அவர், இதோ பாருங்க, உங்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பாராக்கை என்னிடம் அனுப்பி விடுங்க என்று கூப்பிடுகிறார். பாராக்கை வர சொல்லி, நான் சொல்லுகிறேன், கடவுள் உன்னோடு இருக்கிறார், நீ போய் இதோ சீசராவையும் அவனுடைய தேர்களையும் படைகளையும் கிசோன் ஆற்றின் அருகே இழுத்து வந்து எல்லாத்தையும் தும்சம் பண்ணி அடித்து உன் கையில் கடவுள் ஒப்படைக்க போறாரு என்பதை வாக்குத்தத்தம் தெபொரா கொடுக்கிறார். ஆனால் இவர் போக மறுக்கிறார். அவர் பாராக்கு என்ன சொல்றாரு, நீங்கள் வந்தீங்கன்னா தான் நான் போவேன், இல்லாட்டி போக மாட்டேன். அப்போது அவங்க ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, நான் வர்றதுக்கு தயார், நான் கண்டிப்பாக வருகிறேன், ஆனால் கடவுள் அந்த படை தளபதியை ஒரு பெண்ணிடம் ஒப்படைப்பார் என்பதையும் சொல்றாங்க அது என்று சொல்லி அவனை கூட்டிகிட்டு போறார். பராக்கு பாராக்கு என்ன செய்கிறார், மறுபடியும் இறங்கி வந்து தெபொரா சொன்னது போல தெபொரா முன்னாடி இந்த அரசனோடு சிசராவையும் அவருடைய படைகளும் தேர்களும் அங்கு வருகிறது. அந்த ஆற்றங்கரைகளை அடித்து தும்சம் பண்ணி அவர்களை கைப்பற்றுகிறாங்க. அந்த நிகழ்வை தான் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, தெபொரா ஒரு நீதி தலைவராக இருந்து கடவுளுடைய வல்லமை மக்களுக்கு பெற்றுக் கொடுத்தவர். ஆம் அன்புக்குரியவர்களே, நினைச்சு பார்ப்போம், இன்னைக்கு எவ்வளவு ஆசீர்வாதம் நம்முடைய பெண்கள் வழியாக, பெண்களினுடைய இறைவாக்கிய வழியாக நாம் பெறுகிறோம் என்பதை நினைத்து மகிழ்ச்சியோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம்.
ஏகூது இறந்த பின் இஸ்ரேல் மக்கள் மீண்டும் ஆண்டவனுடைய பார்வையில் தீயன செய்தார்கள். ஆசோரை ஆண்டவர் கனானிய மன்னன் யாபீனிடம் ஆண்டவர் அவர்களை ஒப்படைத்தார். அவனுடைய படைத்தலைவன் சீசரா அஸ்ரோத்கோமிமில் வாழ்ந்து வந்தான். இஸ்ரேல் ஆண்டவரை நோக்கி கூக்குரலிட்டனர். ஏனெனில் அவனிடம் தொள்ளாயிரம் இரும்பு தேர்கள் இருந்தன. அவன் இருபது ஆண்டுகள் இஸ்ரேலை கடுமையாக ஒடுக்கினான். அச்சமயத்தில் இஸ்ரேலருக்கு இறைவாக்கினரும் லபித்தோத்தினுடைய மனைவியுமான தெபோரா நீதி தலைவியராக தலைவியாக இருந்தார். அவர் எப்ராயிடம் மலைநாட்டில் ராமாவுக்கு பெத்தேலுக்கும் இடையில் தெபோரா பேரீச்சை என்ற அந்த மரத்தின் அடியிலே அமர்ந்திருப்பார். தீர்ப்பு பெறுவதற்காக இஸ்ரேலர் அவரிடம் செல்வர். நப்தலியில் இருந்த கெதேசில் வாழ்ந்த அபினோவாமினுடைய மகன் பாராக்கை அவர் ஆள் அனுப்பி கூப்பிட்டார். தெபோரா அவரிடம், இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் உமக்கு கட்டளையிடுகிறார், நீ போய் நப்தலி செபுலோன் மக்களை தாபோர் மலையில் ஒன்று கூட்டி அவர்களிடமிருந்து பத்தாயிரம் பேரை சேர்த்து கொள்ளும். யாபீனின் படைத்தலைவன் சீசராவையும் அவனுடைய தேர்களையும் படையையும் கிசோன் ஆற்றில் அருகே இழுத்து வந்து உம் கையில் கொடுப்பேன் என்றார். பாராக் அவரிடம், நீ என்னுடன் வந்தால் நான் செல்வேன், நீ என்னுடன் வராவிடில் நான் செல்ல மாட்டேன் என்றார். தெபொரா அவரிடம், நான் உம்முடன் உறுதியாக வருவேன், ஆயினும் நீ செல்லும் வழி உமக்கு பெருமை தராது, ஏனெனில் ஆண்டவர் ஒரு பெண்ணிடம் சீசராவை ஒப்படைப்பார் என்றார். பின்பு தெபொரா எழுந்து பாராக்குடன் கெதேசு நோக்கி சென்றார். பாராக்கு செபுலோனையும் நப்தலியையும் கெதேசில் ஒன்று கூட்டினார். பத்தாயிரம் பேர் அவர் பின் அணிவகுத்து சென்றனர். தெபொராவும் அவருடன் சென்றார். கேனியரான எபேர் மோசேயினுடைய மாமனராகிய ஓபாபின் மக்களான கேனியரிடமிருந்து பிரிந்து வாழ்ந்து வந்தார். அவர் கேதேசுக்கு அருகில் சானாமிலிருந்த கருவாலி மரத்திற்கு அருகில் தம் கூடாரத்தை அமைத்திருந்தார். அபினோவாமினுடைய மகன் பாராக்கு தாபோர் மலை மீது ஏறி ஏறி விட்டதை சீசாவிற்கு அறிவித்தனர். சீசரா தன்னிடம் இருந்த மொத்தம் தொள்ளாயிரம் இரும்பு தேர்களையும் தன்னுடன் இருந்த மக்கள் எல்லாரையும் ஆசோக் கோமிலுமிருந்து கீசோன் ஆற்றில் அருகே ஒன்று திரட்டினான்.
தெபோரா பாராக்கிடம், எழுந்திரும், இந்நாளில் ஆண்டவர் சீசராவை உம்மிடம் ஒப்படைப்பார், ஆண்டவர் உம் முன் செல்லவில்லையா என்றார். பாராக்கு தாபோர் மலையிலிருந்து இறங்கினார். பத்தாயிரம் பேர் அவரை பின்தொடர்ந்தனர். ஆண்டவர் சீசராவையும் அவனுடைய தேர்கள் அனைத்தையும் படை முழுவதையும் வாள்முனையில் பாராக்கினுடைய முன்னால் சிதறடித்தார். சீசரா தன் தேரிலிருந்து இறங்கி தப்பி ஓடினான். பாராக்கு தேர்களையும் படையையும் ஆஸ் ஆரோத் கோபிமி வரை துரத்தினார். சீசராவினுடைய படை முழுவதும் வாள்முனைக்கு இரையாயிற்று. ஒருவர் கூட தப்பவில்லை. சீசரா கேனியரான எபேரினுடைய மனைவி யாவேலினுடைய கூடாரத்திற்கு ஓடினான். ஏனெனில் ஆசோர் மன்னன் யாயினுக்கும் கேனியரான எபேமிரினுடைய வீட்டுக்கும் இடையே நல்லிணக்கம் நிலவியிருந்தது. யாவேல் சீசராவை சந்திக்க வெளியே வந்து, இங்கே திரும்பி என் தலைவரே, என்னிடம் திரும்பும், அஞ்ச வேண்டாம் என்றார். அவர் அவரோடு கூடாரத்திற்கு சென்றான். அவர் அவனை ஒரு போர்வையால் மூடினார். அவன் அவனிடம், எனக்கு சிறிது தண்ணீர் கொடு, நான் தாகமாயிருக்கிறேன் என்றான். பால் வைக்கும் அந்த தோற்பையை திறந்து அவர் அவனுக்கு குடிக்க கொடுத்தார். பின் அவனை மூடினார். அவன் அவரிடம், கூடாரத்தின் வாயிலில் நின்று கொள், எவனாவது வந்து இங்கு ஒரு ஆள் இருக்கின்றானா என்று உன்னை கேட்டால் நீ இல்லை என்று சொல் என்றான். அவன் களைப்பாய் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தான். அப்பொழுது ஏபேரினுடைய மனைவி யாவேல் கூடார முளைக்குச்சி ஒன்றையும் சுத்தியல் ஒன்றையும் தன் கையில் எடுத்துக்கொண்டு ஓசைப்படாமல் அவனிடம் வந்து அவன் நெற்றி பொட்டில் முளைக்குச்சி தரையில் இறங்கும் வரை அடிக்க அவன் மடிந்தான். இதோ பாராக்கு சீசராவை துரத்தி கொண்டு வந்தார். யாவேல் அவரை சந்திக்க வெளியே வந்தார். யாவேல் அவரிடம், வாரும், நீர் தேடும் ஆளை நான் உமக்கு கொடுக்கிறேன் என்றார். அவரும் அவருடன் உள்ள உள்ளே செல்ல, இதோ சீரா இறந்து கிடந்தான். கூடார முளைக்குச்சி அவன் நெற்றி பொட்டில் அடிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறு அந்நாளில் கடவுள் கானானிய மன்னன் யாபினை இஸ்ரேல் மக்களின் முன் ஒடுக்கினார். இஸ்ரேல் மக்களின் கை மென்மேலும் வலுவடைந்து கானானிய மன்னன் யாபினை நசுக்கி அழித்தது. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.